Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Asia cup under nineteen செமிஃபைனலில் இந்தியா சூப்பராக விளையாண்டு வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்கா அண்டர் நைன்டீனுக்கும் இந்தியா அண்டர் நைன்டீனுக்கும் செகண்ட் செமிஃபைனல் வந்து நடந்தது. இதில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா அண்டர் நைன்டீன் நூற்றி எழுபத்தி மூணு ரன்னுக்கே வந்து பத்து விக்கெட்டில் இருந்திருந்தாங்க. நாற்பத்தாறு ஓவர் வந்து பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் விளையாண்ட இந்தியா நூற்றி எழுபத்தஞ்சு ரன் வெறும் இருபத்தி ஒரு ஓவர்லேயே அடித்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து இருபத்தெட்டு பாலில் முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருந்தார். நெக்ஸ்ட்டு இப்போது ரீசெண்டாக வந்து ஐபிஎல்லில் பதிமூணு வயதான வீரரை ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கு எடுத்த வைபவ் சூரியவம்சி முப்பத்தாறு பாலுக்கு அறுபத்தேழு ரன் அடிச்சிருக்காரு. டாப் கிளாஸ் பேட்டிங் வந்து பண்ணியிருந்தார். ஆறு ஃபோரு அஞ்சு சிக்ஸ் வந்து அடிச்சிருந்தார். அடுத்தது வந்து சித்தார்த் வந்து இருபத்தேழு பாலுக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. அடுத்தது கேப்டனான முகமது அமான் இருபத்தாறு பாலுக்கு இருபத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க. கார்த்திகேயா பதினாலு பாலுக்கு பதினோரு ரன் அடித்து ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ் அந்த அளவுக்கு வந்து எதுவுமே பெருசாக பண்ண முடியல. எல்லா ஓவரும் வந்து நல்லாவே வந்து விளையாண்டுருந்தாங்க நம்ம இந்தியன் பேட்டர்ஸ். இந்தியன் பவுலிங் பொறுத்த வரைக்கும் சேத்தன் சர்மா மூணு விக்கெட் எடுத்திருந்தார். கிரணும் ஆயுஷ் மாத்ரேவும் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஸோ இந்தியன் பவுலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்போ இந்தியா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபைனல்லி வின் பண்ணுறாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.